வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் விஸ்வநாதன் உக்காந்துக்கிட்டு இருக்காரு. பல்லவி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் டண்டர் விஷயமா பேசிட்டு இருந்தீங்களே, அந்த வேலையை கண்ணன் கிட்ட கொடுங்க, அவரும் கற்றுக்கிட்டோன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, இப்போ தான் புதுசாக அவன் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கான், இன்னும் அவனுக்கு வேலையே தெரியாது, அவன் வேலை கற்றுக்கிட்டோம், அதுக்கப்புறமா அவனுக்கு அவங்ககிட்ட ஒப்படைக்கிறோம். அது வேலை நானும் அர்ஜுனுமே பார்த்துக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் கரெக்டாக பொறுப்பாக பார்த்துக்கிட்டதுனால தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வளர்ந்துருக்கோம். அவன் பொறுப்பாக பார்த்துட்டு அவனுக்கு பொறுப்பு வரட்டும், அவன் எல்லா விஷயங்களும் நல்லா கற்றுக்கிட்டோம், அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறேன்ட்டு இவர் சொல்லிட்டு போகிறாரு. இவங்க முழிக்கிறாங்க. பார்வதி அர்ஜுனுக்கு காப்பி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அவர் கேட்குறாரு, இந்த கல்யாணம் வீடியோ சோஷியல் மீடியாவில் பரவச்சு அது யாராவது வேணும்னே பண்ணியிருக்காங்கன்ட்டு, அங்கே வந்தவங்க யாராவது வீடியோ எடுத்து போட்டிருக்கலாம், இப்போ தான் ஆளாளுக்கு கையில் ஃபோனை வச்சுட்ருக்காங்களேன்னு சொல்லும்போது, ஆனால் அவ்வளோ சீக்கிரமாக அது வைரலாகி வீட்டில் அவ்வளோ பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணம் அது யாரோ வேணும்னு தான் பண்ணியிருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்டு சைபர் கிரைமில் வேலை செஞ்சிட்ருக்கா, அவங்ககிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லி அதை கண்டுபிடிக்கிற சொல்லிட்டு இவரும் அவர்கிட்ட சொல்கிறாரு. பல்லவி கண்ணனை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அவர் படுத்துக்கிட்டே இருக்காரு. இவங்க எழுப்புறாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் இன்றைக்கி லீவுன்ட்டு ஆஃபீஸ்க்கு போக மாட்டேன்ட்டு இவர் சொல்கிறாரு. நீங்கள் போயிட்டு வேலை கற்றுக்கணும், கிளம்புனாக்கா எதுக்காக லீவுன்னு சொல்கிறீங்கன்ட்டு, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும், நான் எனக்கு உடம்பு சரியில்லை கண்ணை நிம்மதியாக இருக்க விட மாட்டேன்ட்டு அவர் வெளியில் வந்துட்டு அவங்க அண்ணிக்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம் அடிக்குது, அதனால எனக்கு சூப் பண்ணி கொடுங்க அண்ணின்ட்டு அவங்களும் பண்ணி கொடுக்குறேன்ட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த சூப்பை இவர் உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கிறாரு. அவங்க அப்பா திட்டுறாரு. அதுக்கப்புறமா கண்ணனை வந்து படுத்துடுறாரு. அந்த இடத்துல பல்லவியும் அவங்க அம்மா பக்கத்து பாட்டி வந்துட்டு ஆஃபீஸுக்கு கிளம்ப சொல்லிட்டு இருக்கும்போது, நான் ரெஸ்ட் எடுக்கணும், என்னை விட்டுடுங்க, நான் போக மாட்டேன்ட்டு அவர் முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவங்க அண்ணனும் அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க, ஆஃபீஸுக்கு கிளம்பலான்ட்டு, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் இன்னைக்கு லீவு, நான் ஆஃபீஸ்க்கு வரலன்ட்டு அவர் சொல்கிறாரு. அவங்க அண்ணன் தொட்டு பார்த்துட்டு, என்னடா ஜுரம் இல்லை ஒன்றும் இல்லை லீவுன்னு சொல்கிறியே, கிளம்பிட்டு ஆஃபீஸ்க்கு போகணும், டெண்டர் பற்றி பேசணுன்ட்டு. அதுக்கு இவர் சொல்கிறாரு, நான் ஆஃபீஸ்க்கு வரல, லீவ் எடுத்துகிட்டு உள் ஜுரம் அடிக்குதுன்ட்டு. ஒன்றும் இல்லைடா நீ கிளம்பி வாணிட்டு. அப்போ அவங்க கிளம்பிடுறாங்க. சீக்கிரம் கிளம்புன்ட்டு இவங்க ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அவர் புலம்பிட்டு கிளம்பிடுறாரு. இவனை இதே மாதிரி தான் நீ கண்ட்ரோலில் கைக்குள்ளே வச்சுக்கணுன்ட்டு அவங்க பாட்டி பல்லவி கிட்ட சொல்கிறாங்க. இதே நேரத்தில் வக்கீல் வீட்டில் அஜய் குளிச்சுட்டு வந்து பார்க்குறாரு. ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, இவ்வளோ சீக்கிரமாக இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்குது, நீ எப்போ வாங்கினன்ட்டு. நான் நடுவில் கிடைக்கிற டைமில் வாங்கி வச்சுட்டு வந்துட்டேன், இந்தாங்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்க, நானும் உங்களுக்காக டிஃபன் பண்ணி வச்சுருக்கேன், எனக்கு தெரிஞ்சதை பண்ணியிருக்கேன், உங்களுக்கு சாப்பிட்ற அளவுக்கு இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரிஞ்சதை பண்ணி வச்சுருக்கேன், முதல் தடவையாக உங்களுக்காக தான் பண்ணுறேன் வாங்கன்னிட்டு இவரும் ரெடி ஆகிட்டு வந்து உக்காராரு. அங்கே வக்கீலும் வந்து உக்காராரு. என்னம்மா இன்றைக்கி நீ தான் சமையல் பண்ணியிருக்கியா, நீ இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டியே, நீ உனக்கு சமையல் செய்ய தெரியுன்றது கூட எனக்கு இப்போ தான் தெரியும், எல்லாம் மாப்பிள்ளையால் தானே. இவர் சார் சார்னு சொல்கிறாரு. இன்னும் கூட சார்னு சொல்லுவேன், எங்கள் வீட்டு மாப்பிள்ளை ஆகிட்டேன், எனக்கு மாமான்னு கூப்பிட்றது உனக்கு அசிங்கமாக இருக்குதா, வெக்கமாக இருக்குதா, அதனால் நீ என்னை அங்கிள்னே கூப்பிடுன்ட்டு. சரிங்க அங்கிள்கிட்ட அவரும் சொல்கிறாரு. சரிம்மா அவருக்கு என்னென்ன வேணுன்றதை நீ செஞ்சு கொடு, நல்லா சாப்பிட்டோம் மாப்பிள்ளை, இதுக்கப்புறம் மாப்பிள்ளை நம்ம வீட்டில் தானே இருக்க போகிறாருன்னுட்டு இவர் கேலியும் கிண்டலுமா கலந்து பேசுகிறாரு. அதை கேட்டு அவங்க சந்தோஷப்படுறாங்க. பட்டும் படாத இவர் பேசுகிறாரு, இவருக்கு புரியுது, அவங்களுக்கு புரியல, இவங்க சந்தோஷப்படுறாங்க. அவர் கேட்குறாரு, நீங்கள் ஹனிமூன் போகிறதுக்காக எந்த ஊருக்கு போக போகிறீங்கன்ட்டு இன்னும் டிசைட் பண்ணலான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் பேசிட்டு சொல்லுங்கள், நான் ஏற்பாடு பண்ணிடுறேன்ட்டு அவர் போயிட்டு கையை கழுவிட்டு இவரை பார்த்து முறைக்கிறாரு. இவர் ஷாக் ஆகுறாரு. ப்ரோமோவில் அர்ஜுனுக்கு தெரிஞ்சது பல்லவி தான் அந்த கல்யாண வீடியோவை எடுத்து வைரலாக்கி அதை வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்குது பல்லவி தான் தெரிஞ்சது. அவர் வந்துட்டு பார்வதி கிட்ட சொல்கிறாரு. அவங்க கேட்டு ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.